Hi friends, welcome to Kattavandi channel. நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை. நேரில் வந்து ஆர்சியை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆர்சி எல்லாமே கையிலே இருக்குது பார்ட்டிக்கிட்டு. வண்டி வந்து Mahindra 575 Bhoomiputra, power steering, oil brake, 45 HP, single clutch. வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. 2017 மாடல், 2 ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் 2 டயருமே புது டயர் இருக்குது. ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. பேக் டயர் வந்து ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்குது. அது ரீபோல்ட் டயரு. டிஸ்கெலாம் கூட பாருங்கள், நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். மேனியெல்லாம் நல்லா இருக்குது. பெயிண்ட் மட்டும் லைட்டாக கொஞ்சம் ஷேடான மாதிரி இருக்குது. பெரிய ஹவுசிங்கு, பெரிய பெட்டு. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. சிங்கிள் கிளச்சு, 45 HP. நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ட்ரைலரு, டிப்பரு, water tank எது வேணும்னாலும் முன்னாடியே சொல்லுங்கள். நம்மக்கிட்ட இருக்கிற வீடியோ நம்ம ரெகுலராக எடுத்து போட்டுருவோம். உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace, pickup, Dost, Bada Dost வண்டி இருந்தால் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் நாங்கள் எடுத்துக்குவோம். வண்டியோட டாப் இல்லை, ஊக் செட்டும் இல்லை, பம்பர் மட்டும்தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், எல்லாம் நல்லா வண்டி ஓடின கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்றதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியோட இந்த Mahindra 575 வண்டியோட ரேட்டு வந்து 3,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டி வந்து பவர் ஸ்டேரிங் அப்படிங்கிறதுனால இந்த வண்டிக்கு நல்ல ஒரு ரேட் இருக்குது. டயர் எல்லாமே நல்லா இருக்குது. மேனியெல்லாம் பாருங்கள். ஹவர்ஸும் அதிகமாக ஓடி இருக்குது. இது சாவி இல்லை அப்படிங்கிறதுனால ஹவர்ஸ் ஓடி இருக்கும். இப்போ 2 ஓனர் கையில் இருந்தது. சிங்கிள் ஓனர்னால் குறைவான ஹவர்ஸ் ஓடி இருக்கும். 2 ஓனர் அப்படிங்கிறதுனால அதிக ஹவர்ஸ் ஓடி இருக்கும். வண்டி 3.75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் பைனான்ஸ் வசதி ஒரு 3 to 3.5 வரைக்குமே கிடைக்கும். இது உங்களுடைய ரெக்கார்டு பொறுத்து தான். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நீங்கள் நேரில் வந்து வண்டியை மட்டும் ground sound, gears box sound எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டியை நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களே கூப்பிட்டு வந்து கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம எல்லாமே ரெகுலராக நேரில் எடுத்து வீடியோ போடுறத மட்டும்தான் எடுத்து போடுறோம். அதனால் நீங்களும் ஒரு தடவை நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி 2017 model, 2 owner, power steering, oil brake, 45 HP, single clutch, பெரிய ஹவுசிங்கு, ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. 2 ஓனரு. ஃப்ரண்ட்டில் 2 டயர் புதுசு, பேக்கில் ரெண்டுமே ரீபல் டயர் தான். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra 575 மீடியமான ரேட்டில் பவர் ஸ்டேரிங் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.